ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ போட முடியல. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறதால அப்படியே போயிடுது. நேற்று பாஞ்சாலையா நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க நிறையா கதை பேசினாங்க, நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. நானும் கொட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கடியில் உங்கள் எல்லாருக்குமே பாஞ்சாலாயா ஹாய் சொன்னாங்க. பாஞ்சாலாயா பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதும் அம்மா வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு. சரி ஆஸ்பத்திரிக்கு இட்டு போயிடலான்ட்டு அம்மா வீட்டுக்கு வந்தால் அங்கே 4 பூனைக்குட்டிங்க இருந்தாங்க. அவங்க பேர் பாஞ்சி, மொட்டைவால், ஜிஞ்சரு, பெப்பரு. எங்கள் வீட்டில் வளர்க்குற வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வச்சு தான் கூப்பிடுவோம். அதுபடி தான் கூப்பிடும்போது திரும்பி பார்ப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா வீட்டு பக்கம் வாசலில் பைக் சத்தம் கேட்க முடியாது. உடனே வெளியே வந்து நம்மளை உள்ளே இட்டுட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆடுலாம் வளர்த்துருக்காங்க, எங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி ஆடுங்களுக்கும் பேர் வைப்போம். இப்போ ஆடு மட்டும் இல்லை, கோழி மட்டும்தான் வளர்க்குறாங்க எங்கள் அம்மா. நம்மளுக்கு வர்ற தீவனைங்க, அதாவது ஏதாச்சும் தீங்கு ஆபத்து வந்தால் இந்த மாதிரி நம்ம வளர்க்குற வாயில்லா ஜீவன்களை தாக்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மை தான். எங்களுக்கு வர்றது ஏதாச்சும் ஒரு விதத்தில் கோழி ஆடு ஏதாச்சும் செத்துரும். எங்களுக்கு வர்ற ஆபத்துங்களை அதுவை ஏற்றுக்கிட்டு அதுங்க உயிரை போக்கிக்கிறப்போ நாங்கள் ஏன் அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கக்கூடாது? நம்ம எதிர்த்து நின்னா தான் அவங்களாம் எதிரியாவாங்க. அது நடக்காமல் பார்த்துக்கணும். இந்த காரணங்களுக்காக நாங்கள் வாயில்லா ஜீவன்களை வளர்க்கல. நாய் கடிச்சிக்கிட்டாலே எங்களுக்கு பதப்பதப்பாக இருக்கும். அந்த ஒரு பாசம்தான் வாயில்லா ஜீவன்கள் மேலே. எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு 3-4 தடவை மீன் வாங்கிடுவோம். அந்த மாதிரி தான் மடவு மீன் வாங்கி, மாங்காய் கிடைக்கல, புளி மாங்காய் தான் கிடச்சிது. எங்கள் அம்மா ஆஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆயத்துக்குள்ளே சுற்றி சுற்றி வந்தாங்க. மீன் குழம்புனாலே புளிப்பு அதிகமாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாங்காய் புளி மாங்காய் ஏதாச்சும் கிடைச்சா மீன் குழம்புல சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கி மீன் குழம்பு வச்சுட்டு மீன் பொரிச்சாச்சு. என் தங்கச்சி ஆஸ்பத்திரிக்கு இட்டு போயிட்டு ஊசி மருந்து மாத்திரைலாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு வீட்டில் விட்டுட்டு அம்மா வீட்டில் மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு ஊருக்கு வந்தாச்சு. எனக்கும் நம்ம சேனலில் டெய்லி ரெசிபி வீடியோ ஏதாச்சும் போடணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு ஒத்துழைக்க யாருமே இல்லை உதவிக்கு. எல்லா வேலையும் நம்மளே செய்கிறதால நம்மளுக்கு வீடியோ போட டைமு கிடைக்க மாட்டுது. ஆனால் மற்ற மற்ற வீடியோலாம் பார்க்கும்போது ஆர்வமாக இருக்குது. அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். யூடியூப்பில் போடுற வீடியோ தெளிவு இல்லைன்னா யூடியூப்காரங்க கண்டுக்கவே மாட்டாங்கன்ட்டு ஒரு சேனலில் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வச்சுருக்கிற மொபைலில் தான் வீடியோவும் போடுறேன். சில நேரம் டல்லாகவும் சில நேரம் பிரேக்டாகவும் இருக்கும். சரி, நம்ம மொபைலில் எடுக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தானே தெரியும். ஆனால் நான் வீடியோ போடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, மற்றவங்களுக்கு சில பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம வீடியோ பிரகாசமாக பிரகாசிக்கும், அது நம்பிக்கை இருக்குது. நம்ம சேனலில் நிறையா ரெசிபி வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்லலாம் சொல்லுங்கள்.
என்ன தான் நம்ம ஓடி ஓடி உழைச்சாலும் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே நம்ம கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம சம்பாதிச்சா போதுன்ட்டு தான் என்னோடய மனசில் படுது. அதிக ஆசைலாம் இல்லை. அமைதியான ஒரு சூழலில் ஒரு அழகான சின்னதாக ஒரு வீடு, நம்ம எதிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு கடை, அதில் ஒரு சின்ன வருமானம், சுகாதாரமான ஒரு வாழ்க்கை, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு இடம், எல்லா சூழலையும் சமாளிக்கிற ஒரு மனதைரியம், அடுத்தவங்களுக்கு உதவுற ஒரு மனப்பான்மை, எல்லாரையும் மதிக்கிற ஒரு குணம், இது மாறவே கூடாது லைஃப்பில். இவ்வளோதாங்க. எல்லாருக்கும் உதவுற மனப்பான்மை மட்டும் நம்ம வாழ்நாள் வரைக்கும் மாறாமல் இருக்கணுன்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருன்னு இல்லை, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறோம். பணம் வந்தால் பத்தும் பறந்துருன்னுவாங்க, அதுமாரி வரக்கூடாது. Thank you, bye.